அன்பான விவசாய நண்பர்களே வணக்கம். இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, நெல்லில் வந்து நடவு வயலுக்கான களைக்கொல்லி பற்றி பேச போகிறோம். ஏன்னா கடந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து நேரடி நெல் வயலுக்கு வந்து என்ன களைக்கொல்லி உபயோகப்படுத்தணும்னு பார்த்தோம். அதே மாதிரி களைக்கொல்லி நெல்லில் வந்து முதல் உரம் என்ன போடணும்னு பார்த்தோம், முதல் மருந்து என்ன அடிக்கணும்னு பார்த்தோம். இப்போ வந்து களைக்கொல்லி முக்கியம். ஏன்னா வந்து நெல்லில் வந்து களைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நெல்லோட வந்து விலையும் இப்போ கம்மியாக இருக்குது. அதனால் வந்து நம்ம ஆள் விட்டு களை எடுத்தோம்னா அதிகமான செலவாகும். கோணம் விடுற யூஸ் பண்ணி எடுக்கலாம். இருந்த போதிலும் களைக்கொல்லி உபயோகப்படுத்தும் போது வந்து நமக்கு வந்து நெல்லில் களை எடுக்கும் போது செலவு ரொம்ப கம்மியாயிருது. ஏன்னா இடுபொருளோட நம்ம செலவை எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ அந்த அளவு தான் வந்து நமக்கு வந்து மகசூல் அதிகமாக கிடைக்கிறதோட நமக்கு ஓரளவுக்காவது லாபம் கிடைக்கும். அதனால் வந்து நெல்லில் வந்து களைக்கொல்லி என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நடவு நட்ட 2 முதல் 3 நாட்கள் ரொம்ப முக்கியங்க. இது ப்ரீ எமர்ஜென்சி. இது என்னென்ன களைக்கொல்லி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பேர் சொல்லிடுறேன் நான். ஃபஸ்ட்டு 2 வகையான களைக்கொல்லி சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பைரசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் அப்படின்ற ஒரு களைக்கொல்லி இருக்குங்க, 10% WP. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிலா குலார் 50%. இது வந்து ஈஸி ஃபார்முலேஷன். இது ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பிரிட்டிலா குலார்ன்றது வந்து பழைய களைக்கொல்லிங்க. முன்னாடி நம்ம பூட்டா குலார்னு அடிச்சிருப்பாங்க, மணலில் கலந்து வீசியிருப்பாங்க 1 லிட்ரு. அது வந்து கெரசின் மூலியமாக, அதாவது மண்ணெண்ணெயில் கலக்கிறது. இந்த பிரிட்டிலா குலார் வந்து எப்படி வந்துன்னா வெஜிடபிள் ஆயில். ஏன்னா மண்ணில் போடுறதுனால சீக்கிரமாக வந்து மண்ணில் வந்து ரெசிடியூ ப்ராப்ளம் வரக்கூடாது, மண்ணை விட்டு களைக்கொல்லி வந்து மண்ணை பாதிக்கக்கூடாது அப்படின்ற சமயத்தில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த பிரிட்டிலா குலாருன்ட்டு இந்த களைக்கொல்லி. இப்போ இந்த களைக்கொல்லி ரெண்டும் சேர்ந்து போடும்போது பொதுவாக வந்து நடவு நட்ட வயிறில் உள்ள எல்லா களைகளும் சேர்றதுக்கு அழியிறதுக்கு வழிவகை செய்யுது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி பைரசோ சல்ஃபியூரான் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 80 கிராமுங்க ஒரு ஏக்கருக்கு. 80 கிராம் அது பவுட்ரு ஃபார்மில் இருக்கும். 80 கிராம் ஒரு ஏக்கருக்கு UPL கம்பெனியில் வந்து உங்களுக்கு சாத்தி அப்படின்ற பேரில் வந்து கிடைக்கிது. நிறையா கம்பெனியில் இருக்குங்க, உங்களுக்கு எந்த கம்பெனி வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ பொதுவாக சொல்கிறது வந்து சாத்தின்ற பேரில் இருக்கும். இது வந்து 80 கிராமு. அடுத்து நம்ம பிரிட்டிலா குலார்னு சொன்னோம் இல்லையா, அது ரிஃபிட் அப்படின்ற பேரில் கிடைக்கும். சின்ஜென்டா கம்பெனியில் ரிப்பீட் அப்படின்ற பேரில் கிடைக்கும். இது வந்து ஒரு 250 மில்லி ஒரு ஏக்கருக்கு. இது ரெண்டையும் கலந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எல்லா வகையான களைகளும் சாவும். முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிரிட்டிலா குலார் மட்டுமே வந்து அரை லிட்டரு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து அதை கலந்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை மணலில் கலந்து நீங்கள் பண்ணணும். அது எப்படி மணலில் கலந்தோ அல்லது ஜிங்க் சல்பேட்டோட கலந்தோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 1/4 லிட்டரு லிட்டர் இருக்கு இல்லையா, இதோட 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த 1/4 லிட்டர் ரிப்பீட்டு ஊற்றிக்கோங்க. கூட வந்து 80 கிராம் வந்து இந்த பவுடரை போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா குச்சியை வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு ஒரு 10 கிலோ மணல் எடுத்துக்கோங்க. அந்த மணலில் வந்து இந்த 1 லிட்டர் தண்ணியை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு அந்த மணலை எடுத்து நீங்கள் வந்து 8லேருந்து 10 கிலோ ஜிங்க் சல்பேட்டோ அல்லது வேறு ஏதோ உரத்துலையோ கூட நீங்கள் சேர்த்து போடலாம். ஏன்னா வந்து இப்போ களைக்கொல்லி போடுறது வந்து நம்ம மொதல் 3லேருந்து 5 நாள் போடும்போது அந்த சமயத்தில் தான் நம்ம ஜிங்க் சல்பேட்டும் போடுவோம். ஸோ அந்த சமயத்தில் வந்து நீங்கள் இந்த களைக்கொல்லியும் கலந்து போட்டிங்கன்னா ஒரே வேளையில் வந்து நமக்கு ஜிங்க் சல்பேட் கட்டாயமாக போடணும் இல்லையா? அப்போ ஒரே வேளையில் 2 வேளை களைக்கொல்லி போட்ட மாதிரி ஆச்சும், ஜிங்க் சல்பேட் போட்ட மாதிரி ஆச்சும். அது தவிர வந்து டேரெக்டாக மருந்து தூக்கி ஜிங்க் சல்பேட்டில் ஊற்றிடக்கூடாது. நம்ம சொன்ன மாதிரி முதல்ல 1 லிட்டரில் கலந்துக்கிறணும். பவுடரையும் இந்த ரிப்பீட்டு பிரிட்டிலா குளாரையும் கலந்துட்டு குச்சியை வச்சு நல்லா கையை வச்சு கூடாது, நல்லா குச்சியை வச்சு கலந்துக்கிட்டு அதை தூக்கி 10 கிலோ மணலில் ஊற்றி திருப்பி நல்லா கை உரை போட்டுக்கோங்க. மணலில் வந்து கறக்கும்போது வெறும் கையை வச்சு பண்ணாதீங்க, கை க்ளோவ்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க, அல்ல துணி ஏதாவது கட்டிக்கோங்க. கலக்கிட்டு அதை ஜிங்க் சல்ஃபேட்டில் போட்டுட்டு நம்ம வந்து வயல் ஃபுல்லாக போடணும். அது வயல் ஃபுல்லாக போடும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு 2 சென்டிமீட்டர் வந்து தண்ணி நிற்கணுங்க. தண்ணி நிற்கணும், மேடு தெரியக்கூடாது. எங்கெங்கெல்லாம் மேடு தெரியுதோ அப்புறம் அந்த இடத்துல களை முளைச்சிரும். அந்த தண்ணி வந்து ஒரு வாரம் வந்து நல்லா இஞ்சுற வரைக்கும் நமக்கு இருக்கணும். தண்ணி வந்து 7 நாள் வந்து நல்லா இஞ்சணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் களைக்கொல்லி. இல்லைன்னா வந்து நம்ம போட்ட மருந்து சரியில்லை, களை சரியில்லை, களை முளைக்கலை அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். நம்ம செய்யக்கூடிய வேலையை வந்து கரெக்டாக இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா களை எதுவும் முளைக்காதுங்க. இது வந்து முன்னாடி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்பயும் பண்ணலாம். அதுக்கடுத்த ஜென்ரேஷன் களைக்கொல்லி வந்து இப்போ வந்து வந்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து ட்ரையஃபமோன் அப்படின்றது ஒரு மருந்து, 20% ப்ளஸ் ஈத்தாக்சி சல்ஃபியூரான் அப்படின்னு இருக்குங்க. இது வந்து ஒரு 10%. இது வந்து வெட்டபிள் குருணை மருந்தில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மருந்து வந்து எந்த கம்பெனி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. கவுன்சில் ஆக்டிவ்னு பேயர் கம்பெனியில் வந்து இருக்குங்க. கவுன்சில் ஆக்டிவ்னு அந்த மருந்து தான் இது. நான் படத்தில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அனைத்து விதமான களைகளையும் கட்டுப்படுத்துதுங்க இந்த கவுன்சில் ஆக்டிவ். இது இப்போ ரீசெண்டாக வந்தக்கூடிய தலைமுறை களைக்கொல்லி. இது வந்து 45 கிராம் வந்து ஒரு ஏக்கருக்கு டோஸ் வந்து 45 கிராமே ரொம்ப போதுங்க. அதிகப்படியாக போட தேவையில்லை. சில விவசாயிகள் வந்து 60 கிராம் யூஸ் பண்ணலாமா, 90 கிராம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. 45 கிராமை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா இதே மோர் தென் சஃபிஷியன்ட். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 650 ரூபா வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு செலவாகும். நம்ம முதல்ல சொன்னோம்ல பிரிட்டிலா குளாறு அந்த இதுக்கு வந்து அது வந்து ஒரு 500 ரூவா, 450லேருந்து 500 ரூபாய்க்கு வரும். இது வந்து ஒரு 150 ரூபா கூட வருங்க. ஆனால் வந்து இந்த மருந்து வந்து இப்போ புதிதாக கண்டுபிடிச்சதுனால எல்லா வகையான களைகளுக்கும் இந்த கவுன்சில் ஆக்டிவ் கேட்குது. முதல்ல சொன்னது கூட சில களைகள் வந்து திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கவுன்சில் ஆக்டிவ், அதாவது ட்ரையமோஃபின் ஈத்தாக்ஸ் சல்ஃபியூரான் கலந்த கலவை பார்த்தீங்கன்னா 45 கிராம் ஒரு 650 ரூபாய் இருக்கும். இது எல்லா விதமான களைகளுக்கும் குறப்படும். பொதுவாக வந்து கோரை அல்லது கொடி வகை களைகள் சொல்கிறோம் இல்லையா, அதுக்குமே வந்து இது வந்து நல்லா யூஸ் ஆகும். இது வெறும் 45 கிராம் தான். 45 கிராம் எப்படி ஒரு ஏக்கருக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதே மாதிரி வந்து 45 கிராம் பவுடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பவுடர் வந்து 1 லிட்டர் தண்ணியில் எடுத்துக்கோங்க. அந்த 45 கிராம் பவுடர் அதில் கலக்குங்க. குச்சியை விட்டு நல்லா கலக்கிட்டு திருப்பி அந்த தண்ணியை வந்து 10 கிலோ மணலில் விட்டுங்க. கையுறை போட்டுட்டு மணலில் கலக்கிக்கோங்க. திருப்பி வந்து 8லேருந்து 10 கிலோ ஜிங்க் சல்பேட்டு போட்டு அதில் கலக்கிட்டால் மொத்தம் நமக்கு 20 கிலோ வந்துடும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நமக்கு விசுறதுக்கு போதுமானது. இல்லை ஒரு ஏக்கருக்கு விசுறதுக்கு பத்தாது, நமக்கு 25 கிலோ வேணும்னீங்கன்னா ஜிங்க் சல்பேட் 10 கிலோவும் மணல் 15 கிலோவும் கலந்துக்கலாம். நம்ம எவ்வளோ வீச போகிறோமோ, நம்ம வீசுறதுக்கு 25 கிலோ வேணுமா 30 கிலோ வேணுமான்னு கணக்கு பண்ணிக்கிட்டு வீசுகிற அளவுக்கு தகுந்த மாதிரி மணலோட அளவை கூட்டிக்கலாம். ஆனால் ஜிங்க் சல்பேட் வந்து உங்களுக்கு ஏக்கருக்கு வந்து 10 கிலோ போதுமானதுங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் செஞ்சுட்டு அதே மாதிரி வந்து இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம கவனிக்க வேண்டியது 1 இன்ச்சு தண்ணி நிற்கணுங்க. 1 இன்ச்சு தண்ணி நிற்கணும். அந்த தண்ணி ஃபுல்லாக இஞ்சுற வரைக்கும் நம்ம விட்டுறணும். மேலே வந்து தண்ணியை வடிகட்டிடக்கூடாது. அப்போ தான் அந்த மருந்து எல்லாமே வேர் மூலியமாக எடுத்துட்டு அந்த எல்லா களைகளும் சாகிறதுக்கு அட்லீஸ்ட் 7லேருந்து 10 நாள் ஆகுங்க. 10 நாளில் தான் வந்து எல்லா களைகளும் சாகும். அதனால் வந்து மேடு அங்கங்கே தெரியக்கூடாது. மேடு அங்கங்கே தெரிஞ்சுன்னா எங்கெங்கெல்லாம் மேடு இருக்கோ அங்கெல்லாம் புதுசாக களை வளர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம என்ன சொல்லணும்னா மருந்து கேட்கல அப்படின்னு ஆரம்பிச்சிடும். முதல்ல வயல் ஃபுல்லாக நல்லா பார்த்துக்கணும். வயல் ஃபுல்லாக நல்லா தண்ணி தேங்கி இருக்கணும். 1 இன்ச்சு தண்ணி கட்டி இருக்கணும். அந்த 1 இன்ச்சு தண்ணியில் நம்ம இதை போடணும். போட்டுட்டு ஒரு வாரம் வந்து அந்த தண்ணி நல்லா இஞ்சுற வரைக்கும் விட்டுறணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் களைக்கொல்லி போடுறதுல. ஏன்னு கேட்டால் நிறைய விவசாயிகள் களைக்கொல்லியை போட்டுட்டு களை சாகலை அப்படின்றாங்க, மருந்து கேட்கலன்றாங்க. ஆனால் மருந்து வந்து இது சிறந்த மருந்து, புதிய தலைமுறை மருந்து. இது நல்லாவே கேட்கும். நம்ம பயன்படுத்துகிற முறையில் இருக்குது. சில சமயம் என்ன பண்ணுவாங்க, அந்த 45 கிராமை தூக்கி மொத்தமாக மணலில் போட்டு கொட்டிடுவாங்க. மணலில் கொட்டு கலக்கும் போது ஒரு இடத்துல நல்லா கலந்துருக்கும், இன்னொரு இடத்துல மணலில் கலக்காமல் இருக்கும். அப்போ எங்கெங்கெல்லாம் மணல் போடுறாங்களோ வெறும் மணலாக இருக்கும், அங்கே வந்து களை முளைக்க தான் செய்யும். அப்போ 45 கிராம் 1 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு அந்த மணலில் 10 கிலோ நல்லா கலந்துட்டு அந்த மருந்து எல்லாமே 10 கிலோ மணலில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் மிக்ஸ் ஆகி ஒரு பக்கம் சரியாக கலக்காமல் நம்ம பாட்டுக்கு வேலையாள்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வேலை பார்க்க போயிடுவோம். வேலையாள் என்ன பண்ணுவோம்னா டக்குன்னு கொட்டிட்டு 2 சுற்று 2 கலக்கி கலக்கி விட்டுட்டு விசிற ஆரம்பிச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அதுக்கே ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிட்டாலும் 10லேருந்து 15 நிமிஷம் எடுத்துக்கிட்டாலும் தப்பு இல்லை. நம்ம போட்ட காசுக்கு வந்து அதுதான் வேலை பார்க்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் வெறும் மணலாக போயிடும், ஒரு பக்கம் மருந்தாயிரும். எங்கெங்கெல்லாம் வெறும் மணல் விழுந்திருக்கோ அங்கே நம்ம கேட்காம போயிடும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நெல் வயலில் வந்து களை மேலாண்மை வந்து மிக மிக முக்கியம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அது மாதிரி கரெக்டான ஸ்டேஜில் கரெக்டாக தண்ணி விடுத்து கரெக்டான மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணணும்னா களையை வந்து சூப்பராக கண்ட்ரோல் படுத்தலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.